புதுயுகம் மற்றும் அருண் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் திருநெல்வேலி இணைந்து வழங்கும் தூத்துக்குடி மாரத்தான் 2026 ரன் ஃபார் ஹெல்த் மற்றும் 100% வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு marathon. Co presented by Tamil Nadu Mercantile Bank Limited. நாள் மார்ச் 1, 2026. இடம் தருவை விளையாட்டு மைதானம், தூத்துக்குடி. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதாம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய மகேஷ். தினந்தோறும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. சில நேரம் பிரசன்னம் பார்த்து சரியாக எனக்கு புலப்படலை சார், ஆனாலும் சில தடங்கள் வருது சார், எனக்கு சில ஜாதகம் பார்த்தும் தடங்கள் வருது சார், என்னன்னு தெரியலன்னா நம்மளுடைய கர்ம பலன் அந்த ஜாதகத்தில் 5 9ஆம் பாவம் வீக்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது சில நேரம் ஜாதகம் கூட சரியாக வராது. இதுதான் உண்மை. அதை பற்றி நம்மளுடைய ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம வந்து பார்ப்போம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். 12 ராசிக்கு உண்டான பலாபலன் பார்க்க போகிறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள் இதோ. மேஷராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் சமயோஜித யோசனையை பயன்படுத்துவீங்க. இது நடக்குமா நடக்காதா, ஓகேவா இல்லையா அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பா. கை கால் உடம்பு வலிக்கிறது, யாருமே என்ன ஏதுன்னு கேட்கறது இல்லையா, சாப்பிட்டையா தூங்கியா எந்திரிச்சியா என்ன பண்ணுற இப்படி எதுவுமே கேட்கறது இல்லையா, அவாவா அவளுடைய ஷெல்ஃபிஷில் இருக்காள், ச்சே என்னடா உலகம் இது அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பா. யாராவது உதவி செஞ்சால் எப்பவுமே மறக்க மாட்டேன்னு நினைப்பா. சொந்த பந்தங்கள்கிட்ட பேசுவாள், அவளுடைய பிரச்சனைகளை உங்ககிட்ட சொல்லுவாள். டக்குன்னு உங்களுக்கு மனசு வேதனையாரும் அவள் பாட்டுக்கு மனசில் இருக்கிறத இறக்கி விட்டு அவள் வேலையை செய்வாள். உங்களுக்கு அப்படியே யோசனை பண்ணுவேன். ஏற்கனவே இன்றைய தினத்தில் பல யோசனை கூட 18 யோசனையும் சேர்ந்து வந்ததுன்னா எப்படி இருக்கும், அதை மாதிரி இன்றைய தினத்தில் இருக்கும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம், யோசித்து பேசுங்கோ. மற்றவா பேசுறதுக்கெல்லாம் எஸ் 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 எஸ்ன்னு சொல்லாதீங்க. சில நேரத்தில் நோக்கு கூட எஸ் சொல்லிடுவேன். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் வராகர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
ரிஷபராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் பிரயாணம் இருக்குங்க. நிறைய பிரயாணம், சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். காலையில் வீடு, இடம், பொருள், சைனு, ப்ராப்பர்ட்டி, பிஸ்னஸுக்கு தேவையான முதலீடு, இன்றைக்கி செக்குக்கு கையெழுத்து போடுறது, நிறையா பேருக்கு பணம் வாங்கிறது கொடுக்கறது, இதெல்லாம் காலை நேரங்களுக்கு சாதகமாக இருக்குது. மத்தியான நேரத்துக்கு இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். தம்பி தங்கையை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஏதேனும் ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் சம்மந்தமாக, விசா சம்மந்தமாக விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்கு உண்டான நாள். ஃபோனில் நிறைய நல்ல விஷயம் பேசுவாங்க. சில பேர் ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போயிடுவாள். கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு திருப்பி வரும்போது ஆட்டோவில் வருவாள். எங்கேப்பா போனேன்? இல்லை அப்படி பேசிகிட்டே போனேன், எங்கே போனேன்னு எனக்கே தெரியல, நேராக நடந்து போயிட்டேன் அப்படின்னு போவாங்க. அப்படி தான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கோயிலில் சாமி கும்பிட வந்திருக்கார். ஃபோன் பேசிகிட்டே நேராக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் செகண்ட் கால், யாராவது செகண்ட் கால் வந்துகிட்டே இருக்குன்னா மனைவி அங்கேருந்து கூப்பிட்றாங்க, ஏங்க கோயிலில் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க நீங்கள்? ஐயோ இல்லை மறந்துட்டேம்மா, ஃபோன் பேசிகிட்டே வந்துட்டேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த மாதிரி இடம் மாற்றம் அப்படியே போயிட்டே இருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஞாபகம் மறதி அப்பப்போ இருக்கும். கவனம் என்பது தேவை. குழந்தைகள்கிட்ட சத்தம் போடுறது, கோவப்படுறது, ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசி அவளை டென்ஷன் ஆக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் மெட்டல் சம்பந்தமாக சிலை வடிவமைக்கக்கூடிய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சிற்ப சாஸ்திரம் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கு, வாத்தியம் வாசிக்கிறவங்களுக்கு, பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் ரிஷபராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. Mithuna ராசி நேயர்களே, எதையும் சாதிக்கும் வரம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தில் சாதகம் உண்டு, கவலை வேண்டாம். சிறு பிரயாணங்கள் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தெய்வ தரிசனம் மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். தம்பி தங்கை அவங்களுக்கு உதவி செய்வார். அம்மாவுடைய சகோதர சகோதரி, மாமா, பெரியம்மா, சித்தி இவங்களுக்கு ஏதேனும் உதவினா கூட மாட இருந்து கவனிப்பீங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்திலே அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தை பற்றி பேசுவீங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்க இவங்க இந்த வீடு ரொம்ப பழைய வீடு, அவங்க தாத்தா பாட்டிலேருந்து இந்த பேசாமல் வாங்கிடலான் இருக்கேன், இதை பேசாமல் லீஸுக்கு எடுத்துடலான் இருக்கேன், இந்த இடத்துக்கு வாடகைக்கு போயிடலான் இருக்கேன், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தோணும். இன்றைக்கி நிறையா சாப்பாடை பற்றி பேசுறது, எக்ஸசைஸை பற்றி பேசுறது, ப்ரீத்திங்கை பற்றி பேசுறது, இடத்த பற்றி, பிஸ்னஸை பற்றி பேசுறது, இதெல்லாம் இன்றைய தினத்தில் நிறையா இருக்கும். பிரார்த்தனைகள் உங்களுக்கு பலன்களை தரக்கூடியதாக அமையும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். புஸ்தகம் ஒன்று படித்து முடிக்கணும்னு நினச்சா திருப்பி திருப்பி ஃபஸ்ட்லேருந்தே ஆரம்பிச்சுன்னு இருக்கேன், என்னமோ தெரில, அதுக்கு ஒரு மூடு கிரியேட் ஆகணும் அப்படின்னு நீங்களே எடுத்து உங்களை பற்றி எடுத்து சொல்லுவீங்க. லைப்ரரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஸ்டேஷ்னரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்கூல் காலேஜ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தினம். மிதுனராசி என்பர்கள் நினைச்ச காரியத்தை சாதிப்பீர்கள். வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி 10 பேர்த்திட்ட புலம்புறதை விட உட்காந்து 10 பேருக்கு இமெயில் அனுப்பிச்சோம்னா கண்டிப்பாக காரியம் நடந்துடும். அதனால் யாருக்கிட்டையும் உங்களுடைய குறைகளை சொல்லாதீர்கள், நிறைகளை சொல்லுங்கள், பலன்கள் அதிகம். இன்றைய தினத்தில் பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் ஃபேமிலி குடும்பத்தை பற்றி எதே ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, அதாவது என் ஃபேமிலியில் எப்படின்னா அவங்க அவங்கள பற்றி சொல்ல, எங்கள் வீட்டில் மாமனார் எப்படி தெரியுமா, அதை அவங்க வீட்டில் வேறு யாராவது பற்றி சொல்லுவேன், எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான். யார் எதை சொன்னாலும் நீங்கள் உங்களை கம்பேர் பண்ணிப்பீங்க. எங்கள் வீட்டில் எப்படி தெரியுமா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரம் கேட்குறவன் நான் என் கஷ்டத்தை சொல்ல வந்தால் நீங்கள் உங்கள் பிரமத்தை டடாடாடாடாடா உங்களுடைய புராணத்தை சொல்கிறீங்களே அப்படின்னு சில நேரங்களில் கடகராசி அன்பர்களுக்கு மற்றவர்கள்னால வரும். அதனால் யாராவது ஏதாவது சொன்னால் லிசன் பண்ணுங்க. ஓ ஓஹோ அப்படின்னு கேட்கறதுக்கு முழுசாக அவளுக்கும் மன திருப்தியாகும். சொல்ல வந்ததை சொல்லுவாங்க, உங்களுக்கு சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும், நீங்கள் எடுத்து பேசலாம். இது போன்ற விஷயங்கள்ல உங்களுக்கு மன திருப்தியை தரும். இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு புரிய வராது. என்ன சொல்ல வேணாம், நம்ம நம்ம கஷ்டத்தை சொல்ல வேணாம், அவ அவ கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்காளே என்னவோ போங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அடுத்த தடவை உங்களை மீட் பண்ண மாட்டா. இதில் மட்டும் கவனம் தேவை. பண வரவுகள் வந்துடும், கடன்கள் அடையும், வீட்டு பிரச்சனைகள் தீரும். சில பேர் சண்டை போட்டுருவா, ஒன்றுவா பேசுவா, ஒன்றும் கவலைப்பட இல்லை சார் இன்றைக்கி தான் சண்டையே வந்தது, கொஞ்ச நேரத்தில் சேர்ந்துருவேல், கவலைப்பட வேண்டாம். கடக ராசி அன்பர்கள் இல்லாத விஷயத்தை நினைப்பதை தவிர்த்துக்கிறது நல்லது. யார் என்ன நினைக்கிறா, இவா என்ன நினைக்கிறா, இவா என்ன நினைக்கிறா, இருக்கிறதுலையே கொடுமை தான், இருக்கிறதுலையே பெரும் கொடுமை, ஜெயிலை விட கொடுமைன்னு சொல்லுவா. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிச்சிங்கன்னா அதை விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாதுன்னுவா. மன ரீதியான கொடுமை இல்லையா? அதனால் மற்றவர்கள் நினைப்பதை நினைத்து வருத்தப்படுவதை விட அதை விட்டுட்டு அடுத்த வர்க்க பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் பைரவர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் நினைத்ததை சாதிக்கும் அற்புத வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் லாபங்களில் முடியும். எல்லா விஷயங்களும் பணவரவுகளில் ஏற்படுத்தி கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க முடியாத இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் கவனமாக இன்றைய தினத்தில் இருக்கணும். இன்றைய தினத்தில் மற்றபடி எல்லாமே சாதகமாக இருக்குது. திருமண வரன் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். சில தடங்கல்கள்லாம் வரதானே செய்யும் அதில், ஆனாலும் கவனம் என்பது தேவை. மற்றவர்கள்ட்ட விட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை எடுத்து மற்றவங்ககிட்ட விட்டு கொடுத்துடக்கூடாது. ஃபேமிலியை பற்றி பேசப்படாது, மனைவியை பற்றி, அம்மாவை பற்றி, அப்பாவை பற்றி, குழந்தைகளை பற்றி, அவங்க சொந்த பந்தங்களை பற்றி மற்றவர்கள்ட்ட எடுத்து சொன்னால் நாளைக்கு ஏதோ ஒரு நேரங்களில் நீ இன்னைக்கு அன்னைக்கு இப்படி சொன்ன இல்லை, இன்றைக்கி மட்டும் என்ன மாறிட்டேன்னு எப்பயாவது ஃப்யூச்சரில் சொல்லுவாங்க. அதில் கவனம் என்பது தேவை.
அதனால் பயப்பட வேண்டாம், எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். தைரியமாக சில காரியங்கள் ஈடுபடுங்க, வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். திருமண பலன் நன்னா இருக்குது. கணவன் மனைவியின் மூலமாக, மனைவி கணவரின் மூலமாக நல்ல முன்னேற்றமாகக்கூடிய அற்புதமான நாள். யார் எப்படி போனான்னு நமக்கு நம்ம ஃபேமிலியில் சில விஷயங்கள் நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கணும்னு உட்காந்து பேசிப்பீங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. இன்றைய தினத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு விநாயகர் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகமாக அமையும். Kanni நேயர்களே, நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். இன்றைக்கி பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துக்கோங்க. போகலாமா வேண்டாமா அப்படி யோசனை வந்தாலே வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். போகலான்னு கன்ஃபார்மாக இருந்தால் பிரயாணம் பண்ணுங்க. போகலாமான்னு ஆன்னு மேலே பார்த்தாலே உடனே நோ அப்படின்னு மனசில் சிந்தனை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கல் ஷாப் வச்சுருக்கவங்க, ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கார் ஷோரூம் வச்சுட்டு இருக்கவங்க, மிகப்பெரிய பதவியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, பிளேபேக் சிங்கராக இருந்துருக்காங்க, ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாளாகி இன்றைய தினம் உண்டு. கன்னிராசி என்பர்கள் ஸ்போர்ட்ஸில் நன்னா வருவா. நல்ல டைம் இது, நல்ல அற்புதமான டைம். இந்த டயத்தை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. பைரவர் வழிபாடும் வராகர் வழிபாடும் வெற்றி வழிபாடாக அமையும். துளாராசி நண்பர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்றைய தினத்தில் சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் பெரிய விஷயமா பேசுவா, எனக்கு டைரெக்டாக தெரியும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் மட்டும் பணம் கொடுக்கலாம், அந்த காரியம் நடக்கும் பாருங்க. இப்படியெல்லாம் சொல்கிறவாளை நம்பி ஏமாற வேண்டாம். சில பேர் உங்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி சொல்லி அவங்க பெரிய ஆளாகிடுவாங்க, உங்களை சின்னதாக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் பெருசாக யாரையும் எடுத்துக்க வேண்டாம். இறைவனை தவிர பெருசு யாரும் கிடையாது. அம்மா அப்பாவை தவிர நமக்கு நல்லது நினைக்கிற யாரும் கிடையாது. மனைவி குழந்தைகளை கணவர் தவிர நினைக்கிறவங்க யாரும் கிடையாது. அண்ணா தம்பி தங்க அக்காவை தவிர நல்லது நினைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் மற்றவர்கள் ஏதேனும் சொன்னால் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. குடும்பத்தில் ஏதேனும் சொன்னால் அதை முக்கியமாக எடுத்துக்கோங்க. இன்றைய தினத்தில் துளாராசி அன்பர்கள் ரயில்வே துறையில் பணியாற்றின்னு இருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் கொரியர் சம்பந்தமான பிஸ்னஸ் இருந்துட்டு இருக்கிறவங்க, ட்ரேடிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. ஒரு ரூபாவை கொடுத்தா லட்ச ரூபா கொடுக்குற நம்பவே நம்பாதீங்க, கண்டிப்பாக நடக்காதது. 3 மாதம் கொடுப்பா, 5 மாதம் கொடுப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் தேடின்னு இருக்க வேண்டியதுதான் காசையும் ஆளையும். ஆக துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயனார் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. Viruchigam ராசி நண்பர்களுக்கு லாபம் உண்டு. நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிச்சுப்பேன். ஒரு விஷயம் அடடடடடடடடே நான் நினச்சேன் நடந்துருத்த, ச்சே எப்படி இதெல்லாம் எனக்கு, அதாவது எனக்கு தெரியும், நமக்கு அந்த சக்தி இருக்குல்ல, அதான் அதான் அப்படின்னு சொல்லி உங்களையே நீங்கள் பெருமையாக பல நேரங்களில் சிந்தித்து கொள்வீங்க. நிறையா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சில கிளாஸஸ், சின்ன சின்ன கிளாஸஸ் எல்லாம் ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் எடுத்து கற்றுப்பீங்க. எதையுமே ரொட்டீனாக ரெகுலராக நம்ம எடுத்து செயல்படுத்த முடியலையேன்னு அப்பப்போ வருத்தம் இருக்கும். ஒரு காரியத்தை எடுத்தால் ஸ்டக் ஆகிறது, ஒரு காரியத்தை எடுத்தால் ஸ்டக் ஆகிறது, ஒரு காரியத்தை எடுத்தால் தடை. இறைவா என்னை காப்பாற்றுன்னு சொல்லுவேல் டக்குன்னு இறைவன் ஏதோ ஒரு மூலமாக அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். இப்படி தான் ஒவ்வொன்றா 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 ஜெயிச்சு வந்திருப்பேன். தெய்வ பக்தி கூடி வரும். சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. உற்றார் உறவினர் உதவி செய்வா. நான் பெருசு நீ பெருசுன்னு போட்டி போடுறவ மத்தியில் நடுவில் போய் நின்றாதீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு சண்டை போடவும் தெரியாது, பின்னாடி வரவும் தெரியாது. இதில் கவனம் என்பது தேவை. விருச்சிக ராசி நண்பர்கள் மற்றவர்களை பார்த்து இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸே வச்சுக்க வேண்டாம். யார் எப்படி வளர்ந்தா என்ன, நாம் நம்ம ஜோப்பில் இருக்கிற காசு நமக்கு சொந்தம்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வேல் வழிபாடு, வெற்றி வழிபாடு. Dhanusu ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு பிரயோஜனமாக சில காரியத்தை பண்ணணும், சும்மா கிடையாது அப்படின்னு அழகாக நோட் பேடில் அழகாக எழுதி வச்சுண்டு ஒவ்வொரு காரியத்தையாக டக்கு டக்கு டக்குன்னு முடிப்பேன். முக்கியமான நபர்களை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். முக்கியமான நபர்களை ரயில்வே ஸ்டேஷனில், ஏர்போர்ட்டில், முக்கியமான இடங்களில், ஏதேனும் ஃபங்க்ஷனில் சந்திப்பேன், பேசுவா, சந்தோஷப்படுவேன். நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். வயர் சம்பந்தமாக, எல்இடி சம்பந்தமாக, லைட்டு சம்பந்தமாக, கேமரா சம்பந்தமாக, சினிமாவை சார்ந்து, அதே மாதிரி மிருதங்கம், வீணை, வயலின், இந்த மாதிரி பிளேபேக் சிங்கர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பட்டாசாலை நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். நிறையா முயற்சிகள் Dhanusu ராசி அன்பர்கள் புது புது ஐடியாலாம் க்ரியேட் பண்ணி 4 பேருக்கு எடுத்து சொல்லி, அவள் பெருசாகவே எடுத்துக்க மாட்டா. நீங்கள் பாட்டுக்கு ஐடியாஸாக சொல்லி ஓ அப்படின்னு வா, என்னடா அது ரெஸ்பான்ஸே கிடைக்க மாட்டேங்கிறது. வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் புதுசாக சொல்கிறப்ப அவள் எங்கேருந்தோ நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கே இல்லை எடுத்திருக்கேன்னு நினைப்பா. அப்படி இல்லை, உங்களுக்கு இறைவன் அந்த உதயத்தை கொடுக்குறார், நீங்கள் அதை எடுத்து செயல்படுத்துகிறீர்கள். அதை மற்றவாட்ட சொல்லும்போது மனசு தாங்கலை. இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு, நினைச்ச காரியத்தை சாதிக்கும் அற்புத நாள். மகர ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் நல்ல நாள். பாப்பா பாப்பா நான் பட்ட பாடு எனக்கு தான் சார் தெரியும். மன ரீதியான போராட்டம், பலவிதமான கவலை, பலவிதமான யோசனை, இது நடக்குமா நடக்காதா, ஜெயிக்குமா ஜெயிக்காதா, இது வந்து நல்லதா கெட்டதா, எனக்கு மதிப்பு கொடுக்கல, சரியில்லை, அதாக்குமே இதாக்குமேன்னு பல விதமான சிந்தனைகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். ஆரோக்கிய நஷ்டம்னு சொல்லுவோம், ஆரோக்கியத்தில் கேட்டு இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், ஓஹோன்னு பிரயாணம் பண்ணலாம், வெற்றி பிரயாணமாக மாறும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திருமண காரியம் பேசுகிறவாளுக்கு கைகூடி வரும். அப்பா தாத்தா பாட்டா சித்தப்பா பெரியப்பா இவங்க செய்யக்கூடிய தொழிலில் என்னையும் கூப்பிட்றாங்க, போகலாமா வேண்டாமா அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக போய் கற்றுக்கலாம். நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைக்கி தேவையான உடை, செல்ஃபோன், அதே மாதிரி லேப்டாப் இது போன்ற விஷயங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள், நல்ல நாளுங்க இன்றைய தினம். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன்கள் இருக்கும். இன்றைக்கி பெருமாள் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, நினைச்சதை சாதிக்கக்கூடிய நல்ல நாள். விடாத முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரும். 4-5 நாளாக இருந்த சமயோஜித யோசனை கூட ஐயோ பெரிய பிரச்சனை வந்தது, நான் நல்லா ஐடியா தான் பண்ணேன், நல்லது தான் பண்ணேன், கடைசியில் இப்படி வரும்னு எனக்கு தெரியலையே, இப்படி ஒரு 4-5 நாளாக டென்ஷன், இப்போ பரவாயில்ல ரிலாக்ஸ்டாக இருக்குங்கிற மாதிரி யோசிப்பேன். இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை, யதார்த்தமாக பேசாதீங்க. இதெல்லாம் ஈஸின்னு சொல்லி நினச்சிட்டு சில காரியத்தை முயற்சி பண்ணாதீங்க. எவ்வளோ பெரிய ஈஸியாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ரத்தையாக எடுத்து பண்ணலைன்னா அந்த காரியம் வெற்றி பெறும். படிப்பு குழந்தைகளுக்கு முக்கியமான ஒரு பலம், அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நாளைக்கு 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 படிச்சுக்கலான்னு கடைசியில் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் படிக்க வேண்டாம். உட்காந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். யாராவது சில கெட்ட விஷயங்கள் சொன்னால் டக்குன்னு மனசில் பதிவாகும், ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறையா விஷயங்கள் பைக்கில் சில பேர் அப்படியே ரேஸ் எல்லாம் பண்ணுவாள். சில பேர் பார்த்துட்டுனா சாகசங்கள் பண்ணுவாள், கேட்டில் மேலே ஏறி அங்கேருந்து குதிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணப்படாது. பெற்றவர்கள் பார்த்தா எவ்வளோ வருத்தப்படுவா, ச்சே என்னடா இது நம்ம இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காளேன்னு யோசிப்பா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெற்றவர்களை பெருமைப்படுத்துகிற அளவுக்கு ஸ்போர்ட்ஸில் படிப்பில் நீங்கள் காமிச்சல்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் தெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, காக்கும் வழிபாடு. இன்றைய தினத்தில் யோசிச்சுக்கணும் சில விஷயங்கள், இது செய்யலாமா, ஓகேவா இல்லையா, பலவிதமான குழப்பங்கள் அப்பப்போ வரும். குழப்பத்தில் முடிவெடுக்காதீங்க. எந்த விஷயங்களும் மனசை சொல்கிறது கேளுங்க. சில நேரங்கள் மனமே மந்திரசாவின்னு சொல்லுவா. சில விஷயங்கள் மனசில் தோடு பிடிக்காத காரியத்தை எடுத்து செயல்படுத்த வேண்டாம். யாராவது ஏதாவது சொன்னால் நிதானமாக கேளுங்க. மற்றவர்களுடைய மனநிலையிலிருந்து யோசிச்சல்னா உங்களுக்கு புரிய வந்துடும். மற்றபடி இன்றைக்கி அவங்க பேசுகிறாங்க, நானும் எடுத்து பேசுகிறேன், அவள் கோவப்பட்டால் நானும் கோவப்படுறேன், அவள் இப்படி நினைக்கிறா நானும் இப்படி நினைக்கிறேன், அப்படி யோசிக்க வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்தையும் புதுசாக ஆரம்பிக்காதீங்க, இருக்கிறத அப்படியே நடத்திட்டு போங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். மீனராசி நேயர்கள் இன்றைய தினத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடியது, அதாவது இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், ஒரு அம்மா வந்து என்கிட்ட வேலை வாய்ப்பு பையனுக்கு நல்லா போகுது சார், நன்னா தான் போகுது, ஆனால் இவருக்கு இதை விட திறமை இருக்குது. அந்த திறமை இருந்தாலும் இவரால் வெளிப்படுத்த முடியல, என்னன்னே தெரில. இதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்குண்டான அற்புதமான ஒரு பலாபலன்கள் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவது பில்வ, இந்த பில்வ இலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பில்வ இலையை அழகாக கட்டி சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7:30, சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை 6 to 7:30 மாலையாக வாங்கி சாத்துங்க. ஒருவேளை கோயில் பக்கத்தில் இல்லை, நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், ரொம்ப தூரம் போகணும், அமெரிக்காவில் இருக்கேன், ரொம்ப தூரம் போகணும், நான் வந்து இந்த ஊரில் கோயில் இருக்கிறது ரொம்ப தூரம் போகணும் சார், வேலைக்கு போகிறதுக்கே சரியாக இருந்துட்டுருக்கு, சண்டே எனக்கு அந்த டயத்தில் கோயில் திறக்க மாட்டேன், இங்கெல்லாம் பனி, இப்படியெல்லாம் இந்த காரணங்கள்லாம் சொல்கிறவா தாராளமாக வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு மாலையாக போடலாம். அப்படி இல்லை சிவலிங்கம் இல்லை சார், விளக்கு தான் இருக்குது, விளக்கில் சிவபெருமானை நினச்சிட்டு காலையில் 6 to 7:30 மாலையாக சாத்துவது ரொம்ப விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். அற்புதமான பரிகாரம் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். வேலையில் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். நீங்கள் பெருமான்கிட்ட வேண்டுங்க, உடனே அந்த காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு வேணாம் பாருங்களேன். இன்றைய தினத்தில் அற்புதமான ஆன்மீக தகவல் நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ்.